செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கும் நான் அவர்களை பாஷையை சுத்தமான பாஷையாக மாற பண்ணுவேன். கிபி 70க்கு பின்பு யூதர்கள் பல தேசங்களில் சிதறடிக்கப்பட்டனர். அவர்கள் எந்த தேசங்கள் குடியேறினார்களோ அந்த தேசத்தின் மொழியை பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டனர். இதனால் எபிரேய மொழியானது 9ஆம் நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உலகத்தில் பேசும் மொழியாக கூட இல்லை. எபிரேயம் ஒரு செத்த மொழியாக மாறிற்று. கிபி 1881 எலியேசர் பென் ஹொய்தா என்கிற ஒரு யூதன் ஜெப ஆலயங்கள் மாத்திரமே பயன்படுத்தப்பட்டிருந்த எபிரேய மொழிக்கு புது புது வார்த்தைகளை கொடுத்து உயிரூட்டி மறுபடியும் ஒரு பொது மொழியாக மாற்றினார். பல தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருந்த 85 மொழிகளை பேசும் யூதர்கள் தங்கள் சொந்த தேசமாகிய இஸ்ரவேலுக்கு திரும்பின பின்பு தங்களுக்கென்று ஒரே மொழி தேவை என்பதை உணர்ந்த போது எபிரேய மொழியை தேச மொழியாக அறிவித்தனர். 1800 ஆண்டுகளாக செத்த மொழியாக இருந்த எபிரேய பாஷை நாம் வாழ்கிற இந்த நூற்றாண்டில் தேவனுடைய தீர்க்கதரிசனத்தின்படியே உயிர் பெற்றதை நாம் காண்கிறோம். இது நாம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நமக்கு காண்பிக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நாம் ஆயத்தப்படுவோம். ஆமென்.